வணக்கம் நண்பர்களே. ரீசனிங்ல ஃபர்ஸ்ட் டாபிக் மிஸ்ஸிங் நம்பர் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமுக்கான எல்லா டாபிக்கான அடுத்தடுத்த வீடியோவை நான் கொடுக்க போறேன். நம்ம சேனல்ல ரீசனிங்க்கு கம்ப்ளீட் மெட்டீரியல், ஓகேவா, எல்லா டாபிக்குக்கும் நம்ம வீடியோ கொடுக்க போறோம். ஸோ நீங்க இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், இந்த ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி அதையும் கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்பதான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டாபிக் மிஸ்ஸிங் நம்பர்ஸ். முதல் கணக்கு கொடுத்துருக்கீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லைடு பாருங்க. அறுபத்தி ஒன்னு, அறுபத்தி மூணு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது, அடுத்த நம்பர் என்ன? ஓகேவா? சோ இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஏதாவது ஒரு நம்பர் மிஸ் ஆயிருக்கும். என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லா கணக்கையும் இதுல கொடுத்துருக்கேன். ஓகேவா? மோஸ்ட் ஆஃப் the models இந்த ஒரே வீடியோல வந்துருச்சு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்துருங்க. ஸோ இங்க என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா நமக்கு நாலு ஆப்ஷன் இருக்கு. அறுபத்தெட்டு, எழுபது, எழுபத்தொன்னு, எழுபத்தி ரெண்டு. கீழேயே உங்களுக்கு நான் ஆன்சர் கொடுத்துருக்கேன். என்ன இருக்கு பாருங்க, ஒவ்வொரு நம்பரோடையும் டூ ஆட் ஆகிட்டே போகுது. ஓகேவா? சிக்ஸ்டி ஒன்ல டூ ஆட் பண்ணா சிக்ஸ்டி த்ரீ, சிக்ஸ்டி த்ரீல டூ ஆட் பண்ணா சிக்ஸ்டி ஃபைவ், சிக்ஸ்டி ஃபைவ்ல டூ ஆட் ஆயிருக்கு அப்ப சிக்ஸ்டி செவன், சிக்ஸ்டி செவன்ல டூ ஆட் ஆயிருக்கு சிக்ஸ்டி நைன். ஸோ நமக்கான ஆன்சர் எல்லாமே வந்து பிளஸ் டூ தான் வந்திருக்கு, டூ டூவா ஆட் ஆயிருக்கு. அப்ப நம்ம சிக்ஸ்டி நைன்ல டூ ஆட் பண்ணோம்னா செவன்டி ஒன் வந்துடும். ஸோ நமக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது? தேர்ட் ஆப்ஷன் செவன்டி ஒன் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Eighty four, eighty two, eighty, seventy eight, sixty, seventy six அப்படின்னு இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்த நம்பர் என்ன? இவ்வளவுதான். ஸோ நமக்கு நாலு ஆப்ஷன் இருக்கு. Seventy eight, seventy four, seventy two, eighteen இருக்கு. ஸோ இங்கேயும் ஆன்சர் கீழே கொடுத்துருக்கீங்க பாருங்க. போனதுல என்ன இருந்துச்சு? ரெண்டு ஆட் ஆகிட்டே இருந்துச்சு இல்லையா? டூ ஆட் ஆகிட்டே போனாங்க. ஸோ இப்ப ரெண்டு வந்து மைனஸ் ஆகிட்டே போகுது. எண்பத்தி நாலுல ரெண்டு கழிச்சா எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டுல ரெண்டு மைனஸ் பண்ணா எண்பது, எண்பதுல ரெண்டு மைனஸ் பண்ணா எழுபத்தெட்டு, எழுபத்தெட்டுல ரெண்டு மைனஸ் பண்ணா எழுபத்தி ஆறு. ஸோ எழுபத்தி ஆறுல ரெண்டு மைனஸ் பண்ணோம்னா எழுபத்தி நாலு. ஓகேவா? ஸோ இந்த கணக்குக்கு விடை எழுபத்தி நாலு. ஸோ ஒவ்வொரு கணக்குலையும் ஒரு ஒரு பேட்டர்ன் வரும். ஸோ எல்லாத்தையுமே மைண்ட்ல வச்சுக்கணும். அங்க என்ன வருமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் கணக்குல என்ன பண்ணோம்? ரெண்டு நம்பர் வந்து ஆட் ஆகிட்டே போச்சு. இப்ப ரெண்டாவது கணக்குல நம்பர் மைனஸ் பண்ணிட்டே போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து மூணாவது கணக்கு பாருங்க. பகா எண்கள் வச்சு வந்திருக்கு. பதினொன்னு, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, அடுத்த நம்பர் என்ன? எப்பயும் போல நமக்கு நாலு ஆப்ஷன் இருக்கு. ஓகேவா? சோ இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம கரெக்டா பார்க்கணும். இங்க கொடுத்திருக்கிறது எல்லாமே பகா எண்கள். ஆன்சர் கொடுத்துருக்கீங்க பாருங்க. பதினொன்னு, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது எல்லாமே என்னவா இருக்கு? பகா எண்களின் தொடராக எழுதப்பட்டுள்ளது. அப்ப பத்தொன்பதுக்கு அடுத்த பகா எண் என்ன வரும்? இருபத்தி மூணு வரும். ஓகேவா? சோ இந்த வீடியோல கடைசியில நான் உங்களுக்கு பகா எண்கள் கொடுத்திருக்கேன், அதை நீங்க வச்சுக்கோங்க. ஓகேவா?
அடுத்த கணக்கு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு. அப்ப அடுத்த நம்பர் முப்பத்தி ஏழு வரும் அப்படின்னு போட்டுறக்கூடாது. ஓகேவா? சோ இந்த ஆப்ஷன் இந்த மாதிரி கொடுக்கல, ஒருவேளை நானும் நமக்கு எக்ஸாம்ல கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் கரெக்டா இருக்கும். இங்க என்ன எண் யூஸ் பண்ணிருக்காங்க? இப்ப ஒரு நம்பர்ல ஆட் பண்ணிட்டே போவாங்க, இல்லைன்னா மைனஸ் பண்ணிட்டே போவாங்க. பிரைம் நம்பர் வரலாம், அதாவது பகு எண் வரலாம், பகா எண்கள் வரலாம், ஃபேக்டோரியல் வரலாம், ஸ்கொயர் பண்ணலாம், கியூப் பண்ணலாம். ஏதோ ஒரு லாஜிக் யூஸ் பண்ணிருப்பாங்க. அந்த லாஜிக்கை நம்ம கண்டுபிடிச்சு அதை இந்த லாஸ்ட் இதுக்கு யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு எல்லாமே என்னது? பகு எண்கள். போன கணக்குல பகா எண்கள் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இது எல்லாமே பகு எண்கள். அப்ப இதுக்கு அடுத்ததா வரக்கூடிய முப்பத்தி ஆறுக்கு அடுத்த பகு எண் என்னது? முப்பத்தி எட்டு தான். முப்பத்தி ஏழு வராது. ஓகேவா? முப்பத்தி ஏழை வந்து வகுக்க முடியாது, இந்த நம்பர் வகுக்காது, அது வந்து பகா எண். ஸோ பகு எண் முப்பத்தி ஆறுக்கு அடுத்த பகு எண் என்னது? முப்பத்தி எட்டு. அடுத்த கணக்கு பார்க்கலாம். நாலு, பதினாறு, முப்பத்தாறு, அறுபத்தி நாலு. ஓகேவா? ஸோ எப்பயும் போல நமக்கு நாலு ஆப்ஷன் இருக்கு. எண்பத்தி ஒண்ணு, நாற்பத்தி ஒன்பது, நூறு, எழுபத்தி ரெண்டு. இங்க பாத்தீங்கன்னா இந்த நாலு அப்படிங்கிறது ரெண்டு ஸ்கொயர் இல்லையா, ரெண்டோட வர்க்கம், வர்க்கம்னு சொல்லுவாங்க. பதினாறுங்கிறது நாலு ஸ்கொயரு, முப்பத்தாறுங்கிறது ஆறு ஸ்கொயரு, அறுபத்தி நாலுங்கிறது எட்டு ஸ்கொயரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுதான் ஆன்சர் கொடுத்துருக்கேன். நாலு, பதினாறு, முப்பத்தாறு, அறுபத்தி நாலு என்பது ரெண்டு, நாலு, ஆறு, எட்டோட வர்க்கம். வர்க்கம் தானே ஸ்கொயர் வேல்யூ. அப்ப இங்க பார்த்தோம்னா நமக்கு தெரியும் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டுன்னு ரெட்டப்படியா ஸ்கொயர் பண்ணி நமக்கு எழுதியிருக்காங்க. ஓகேவா? இத ஸ்கொயர் பண்ணி எழுதுனா அது வருதா? கரெக்டா பாருங்க. ரெண்டு ஸ்கொயர் போட்டா ஃபர்ஸ்ட் நம்பர் நாலுன்னு வரும். அடுத்து நாலு ஸ்கொயர் போட்டோம்னா ரெண்டாவது நம்பர் பதினாறுன்னு வரும். ஆறு ஸ்கொயர் போட்டோம்னா முப்பத்தாறுன்னு வரும். எட்டை ஸ்கொயர் போட்டோம்னா அறுபத்தி நாலுன்னு வரும். ஓகேவா? அப்ப இதுக்கு அடுத்த நம்பர் என்ன வரணும்? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ரெண்டு ரெண்டா கூட்டிருக்கோமா? ஸோ அடுத்த நம்பர் என்னது? பத்து. இல்ல ரெட்டப்படியா எடுத்து வர்க்கம் பண்ணிருக்காங்க. அப்ப எட்டுக்கு அடுத்த நம்பர் பத்து. பத்தோட வர்க்கம் தான் நமக்கு இங்க ஆன்சர். இப்போ பத்தோட வர்க்கம் என்னது? பத்தின் வர்க்கம் நூறு. வர்க்கம்னா ஸ்கொயர் பண்ணணும். பத்து வர்க்கம் அப்படின்னா பத்து ஸ்கொயர் என்னது? பத்து இன்ட்டு பத்து. அப்ப பத்து பத்தா நூறுன்னு வரும். ஸோ இதுல வந்து தேர்ட் ஆப்ஷன் நூறு. அடுத்த கொஸ்டின் எழுநூத்தி இருபத்தி ஒன்பது, ஐநூத்தி பன்னெண்டு, முன்னூத்தி நாற்பத்தி மூணு, இருநூத்தி பதினாறு. So what's the next number? முன்னூத்தி நாற்பத்தி மூணு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், அடுத்து எண்பத்தி ஒண்ணு தேர்ட் ஆப்ஷன், நூத்தி இருபத்தஞ்சு ஃபோர்த் ஆப்ஷன், அறுபத்தி நாலுன்னு இருக்கு. ஓகேவா? ஸோ போன கணக்கு என்ன பார்த்தோம்? ஸ்கொயர் பண்ணியிருந்தாங்க, வர்க்கம் இல்லையா? அடுத்து இந்த கணக்குல வந்து கன எண்கள், அதாவது கியூப் போட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த எழுநூத்தி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது ஒன்பது கியூப், இது எட்டோட கியூப், இது ஏழோட கியூப், இருநூத்தி பதினாறுங்கிறது ஆறோட கியூப். அப்ப என்ன இருக்கு? இது ஒன்பதோட கியூப், இது எட்டு, ஏழு, ஆறுன்னு ஒண்ணு ஒண்ணா குறைஞ்சிட்டே வந்துருக்கு. ஓகேவா? இதுல ஆன்சர் பண்றீங்க பாருங்க, வாட்ச் பாருங்க.
ஸோ இந்த கொடுத்திருக்க நம்பர்லாம் என்னது? ஒன்பது எட்டு ஏழு ஆறு இதோட கன எண்கள். ஓகேவா? சோ அடுத்தது என்ன வரும்? ஆறுக்கு அடுத்த நம்பர் குறைச்சோம்னா என்ன வரும்? அஞ்சு வரும். அப்ப அஞ்சோட கன எண் தான் இங்க வரணும். ஓகேவா? சோ அதை எப்படி வேணாலும் கொடுப்பாங்க, ஏறு வரிசையில இருக்கலாம், இறங்கு வரிசையில இருக்கலாம். சோ அங்க என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம யோசிச்சு ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? திரும்ப சொல்ல பாருங்க, இது ஒன்பது கியூப், இது எட்டு கியூப், இது ஏழு கியூப், இது ஆறு கியூப். அப்ப அடுத்த நம்பர் என்னது? அஞ்சு கியூப். அவ்வளவுதான். சோ அஞ்சு கியூபோட ஆன்சர் நூத்தி இருபத்தஞ்சு. அஞ்சு கியூப்னா அஞ்சு மூணு தடவை பெருக்கணும். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு. ஓகேவா? அப்ப அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு நூத்தி இருபத்தஞ்சு வந்து. அடுத்த கணக்கு பாருங்க, ஒன்னு எட்டு நாலு இருபத்தி ஏழு ஒன்பது அறுபத்தி நாலு பதினாறு நூத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு. அடுத்த நம்பர் என்ன? இந்த மாதிரி வந்தாதான் குழப்பிடும். ஓகேவா? கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன பேட்டர்ன் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ஆன்சர் கொடுத்துருக்கீங்க பாருங்க, ஒரு ஒரு நம்பரா விட்டு விட்டு பண்ணிட்டாங்க. சரியா? அல்டர்னேட் நம்பர் சொல்லுவோம். ஒரு நம்பரை விட்டுட்டு அடுத்த நம்பர் ஸ்கிப் பண்ணிட்டாங்க பாருங்க. ஒண்ணு ஒண்ணுல இருந்து அடுத்த இங்க ஒரு நாலு, இதுக்கான தொடர்பு என்னன்னு பார்க்கணும். இந்த ஒண்ணு இது பாருங்க, இது என்னது? ஒண்ணு ஸ்கொயர், நாலு ரெண்டு ஸ்கொயர்டு, ஒன்பதுங்கிறது மூணு ஸ்கொயர்டு, பதினாறுங்கிறது நாலு ஸ்கொயர்டு, இருபத்தஞ்சுங்கிறது அஞ்சு ஸ்கொயர்டு. ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, எட்டுங்கிறது ரெண்டோட கியூப், இருபத்தி ஏழுங்கிறது மூணோட கியூப், அறுபத்தி நாலுங்கிறது நாலோட கியூப், நூத்தி இருபத்தஞ்சுங்கிறது அஞ்சோட கியூப். ஓகேவா? சோ அப்ப அடுத்து என்ன வரணும்? அதுதான் பேட்டர்ன் போட்டிருக்கோம். ரெண்டோட கியூப், மூணு கியூப், நாலு கியூப், அஞ்சு கியூப். அடுத்து என்ன வரணும்? ஆறோட கியூப் வரணும். ஆறோட கியூப் வந்து இருநூத்தி பதினாறு. ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு. சரி, ஆறை மூணு தடவை போட்டு பெருக்கணும். ஸோ இந்த இடத்துல என்ன வரணும்? இருநூத்தி பதினாறு வரணும். ஓகேவா? ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் நமக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இதே மாதிரிதான் ஒரு நம்பர் விட்டு விட்டு. ஓகேவா? ஸோ கான்செப்டை கரெக்டா புரிஞ்சுக்கணும். அந்த வீடியோல கொடுத்துருக்க கணக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாடல் தான் தாண்டி மேக்ஸிமம் வராது. ஓகேவா? ஸோ ஒரு நம்பர் விட்டு விட்டு அதே மாதிரி வந்து பாருங்க. இப்போ நூத்தி அறுபதை ரெண்டால வகுத்தோம்னா என்ன வருது? எண்பது. ஓகேவா? கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கிட்டேன். இப்போ நூத்தி அறுபதை ரெண்டால வகுத்தா எண்பது வருது. எண்பதை ரெண்டால வகுத்தா நாற்பது, நாற்பதை ரெண்டால வகுத்துட்டோம்னா இருபது, இருபதை ரெண்டால வகுத்தா பத்து, பத்தை ரெண்டால வகுத்தோம்னா அஞ்சு. ஓகேவா? மேல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு நம்பர் விட்டு விட்டு ரெண்டால வகுத்திருக்காங்க. அதே மாதிரி கீழே ரெண்டாவது நம்பர்ல இருந்து ஒரு நம்பரை விட்டு விட்டு ரெண்டால பெருக்கி இருக்காங்க. இப்ப அஞ்சு ரெண்டால பெருக்குனா பத்து, பத்தை ரெண்டால பெருக்குனா இருபது, இருபது ரெண்டால பெருக்கணும்னா நாற்பது, நாற்பது ரெண்டால பெருக்குனா எண்பது. ஓகேவா? சோ என்ன பண்ணிருக்காங்க? மேல டூவால டிவைட் பண்ணிருக்காங்க, கீழே டூவால மல்டிப்ளை பண்ணிருக்காங்க. ஓகேவா? சோ நமக்கு இந்த பேட்டர்ன் படி பார்த்தோம்னா நமக்கு லாஸ்ட் நம்பர் தான் கொஸ்டின் மார்க். அப்ப இந்த இடம் தான் கொஸ்டின் மார்க். என்ன பண்ணிருக்கோம்? மேல வந்து டிவைட் பண்ணிருக்கோம். ஏன் நான் மேலையும் போட்டு கீழேயும் இந்த பேட்டர்ன் முழுசா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நம்ம மேல போட்டு போனாலே போதும். சரியா?
இந்த டிவிஷன் இந்த ரூல் பார்த்தாலே நமக்கு போதும். ஓகேவா? ரெண்டால வகுத்துட்டு போனாலும் இந்த கடைசி ஆன்சர் வந்துடும். எதுக்காக கீழே போட்டு காமிச்சிருக்கீங்கன்னா சப்போஸ் இந்த இடையில ஏதாவது கொஸ்டின் மார்க் கொடுத்துடலாம், அப்ப மல்டிப்ளை பண்ணி பாருங்க புரியணுன்றதுக்காக. ஓகேவா? ஒரே கணக்குல எல்லா மாடலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நமக்கு இங்க ஆன்சர் ஃபர்ஸ்ட் வந்து நூத்தி அறுபது, எண்பது, நாற்பது, இருபது, பத்து ரெண்டால டிவைட் பண்ணிட்டே போயிருக்காங்க. ஸோ பத்தை ரெண்டால டிவைட் பண்ண அஞ்சு, அஞ்சு தான் ஆன்சர். நாலாவது ஆப்ஷன். அடுத்த கேள்வி பத்து, பதினொன்னு, பதிமூணு, பதினாறு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பத்தொன்னு. What's next number? ஓகேவா? கொடுத்துருக்கிறது நம்ம எழுதிக்குவோம். என்ன பண்ணிருக்காங்க? ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் ஒன்னை கூட்டியிருக்காங்க, அப்புறம் ரெண்டை கூட்டியிருக்காங்க, அப்புறம் மூணு, அப்புறம் நாலு, அஞ்சு, இப்படி ஒவ்வொரு நம்பரும் அப்படியே கூட்டிகிட்டே போறாங்க. ஓகேவா? ரொம்ப ஈஸியான கணக்கு தான். முப்பத்தி ஒன்னோட ஏழை கூட்டினா முப்பத்தி எட்டுன்னு வந்துடும். அடுத்த கணக்கு மூணு, நாலு, எட்டு, பதினேழு, முப்பத்தி மூணு, ஐம்பத்தி எட்டு. ஓகேவா? இதே மாதிரி நாலு ஆப்ஷன் இருக்கு. பேட்டர்ன் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க? இதே பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா? ஃபர்ஸ்ட் ஒன்னு ஸ்கொயர்டா கூட்டியிருக்காங்க. மூணோட ஒண்ணு கூட்டுனா நாலு, நாலோட என்ன பண்ணிருக்காங்க? நாலை கூட்டியிருக்கான். நாலுங்கிறது ரெண்டு ஸ்கொயர்டு. அப்புறம் எட்டோட ஒன்பதை கூட்டினா தான் பதினேழு, ஒன்பதுங்கிறது மூணு ஸ்கொயர்டு. அப்புறம் பதினேழோட பதினாறை கூட்டினா தான் முப்பத்தி மூணுன்னு வரும். இந்த பதினாறுங்கிறது நாலு ஸ்கொயர்டு. அடுத்து முப்பத்தி மூணோட இருபத்தஞ்சு கூட்டுனா ஐம்பத்தெட்டு வரும். ஐம்பத்தெட்டு. ஓகேவா? இருபத்தஞ்சுங்கிறது அஞ்சு ஸ்கொயர்டு. ஐம்பத்தெட்டோட முப்பத்தாறை கூட்டுனா என்ன வரும் அப்படின்னு சொல்லி எப்படி முப்பத்தாறு வருது பாருங்க. ஒன்னு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், நாலு ஸ்கொயர், அஞ்சு ஸ்கொயர், இதான் கூட்டிகிட்டே போறேன். அப்ப அஞ்சு ஸ்கொயருக்கு அடுத்த நம்பர் என்ன வரும்? ஆறு ஸ்கொயர் வரும். ஆறு ஸ்கொயர்னா முப்பத்தாறு, ஆறு ஆறா முப்பத்தாறு. இப்போ இதை கூட்டணும்னா ஆன்சர் வந்துடும். விடை வந்து தொண்ணூத்தி நாலு. அடுத்தது பாருங்க, ரெண்டு, நாலு, பன்னெண்டு, நாற்பத்தெட்டு, இருநூத்தி நாற்பது. அடுத்த நம்பர் என்ன? இது என்ன பண்ணிருக்காங்க? அடுத்தடுத்த நம்பரை பெருக்கிருக்காங்க. ஓகேவா? இப்ப ரெண்டோட ரெண்டை பெருக்குனா நாலு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வாய்ப்பாடு, அடுத்து மூணாவது வாய்ப்பாடு, நாலுனா பன்னெண்டு, அடுத்து நாலு, பன்னெண்டு நாலு நாற்பத்தெட்டு, அடுத்து அஞ்சு பெருக்கிருக்காங்க. நாற்பத்தெட்டு அஞ்சு பெருக்குனா இருநூத்தி நாற்பது. அடுத்து ஆறை பெருக்கணும்னா என்ன வரும்? ஆயிரத்தி நானூத்தி நாற்பதுன்னு வந்துடும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரெண்டு, அடுத்த நம்பர் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு அப்படின்னா அடுத்தடுத்த நம்பரை பெருக்கி இருக்காங்க. இப்ப பிபோனாசி தொடர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? பிபோனாசி தொடர்னா என்ன அப்படின்னா ஒரு நம்பரையும் அடுத்த நம்பரையும் கூட்டி கூட்டி அடுத்தடுத்து எழுதணும். ஓகேவா? ஒரு நம்பரையும் அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரையும் கூட்டி அடுத்ததா எழுதணும். பாருங்க, முதல் எண் பிளஸ் இரண்டாம் எண் ஈக்குவல் டு மூன்றாம் எண். அது மாதிரி இரண்டாம் எண் பிளஸ் மூன்றாம் எண் ஈக்குவல் டு நான்காம் எண். இதே மாதிரி இருந்துச்சுன்னா அது பேரு பிபோனாசி தொடர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த ஜீரோலயே ஆரம்பிக்கலாம், ஒண்ணுலயே ஆரம்பிக்கலாம், எந்த நம்பர் கொடுத்தாலும் சரி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா இப்படி இருக்கு பாருங்க, ஒன்னு ஒன்னு, முதல் நம்பர் ஒண்ணு, ரெண்டாவது நம்பர் ரெண்டு, இது ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? மூணாவது நம்பர் வரும். ஓகேவா? அடுத்து இந்த ரெண்டாவது நம்பரையும் மூணாவது நம்பரையும் கூட்டினோம்னா அடுத்த நம்பர் நாலாவது நம்பர் வரணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பரை கூட்டி அடுத்ததா எழுதணும். ஓகேவா? ஸோ ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா என்னன்னு வந்துடும்? மூணு வந்துடும். அடுத்து ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சுன்னு வரும். அப்படி மூணையும் அஞ்சையும் கூட்டினா எட்டுன்னு வரும். ஸோ அஞ்சையும் எட்டையும் கூட்டினா பதிமூணு. அடுத்து எட்டையும் பதிமூணையும் கூட்டினா இருபத்தொன்னு. ஸோ இப்போ அடுத்த நம்பர் என்ன வரும்? பதிமூணையும் இருபத்தொன்னையும் கூட்டணும். பதிமூணையும் இருபத்தொன்னையும் கூட்டினா முப்பத்தி நாலு. ஸோ ஆன்சர் வந்து ஃபோர்த் ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நம்பரா கூட்டி அடுத்த நம்பரா எழுதணும். சரியா? இதுதான் பிபோனாச்சி தொடர். ஆட் பண்ணி ஆட் பண்ணி எழுதணும். இதே மாதிரி பிரைம் நம்பர்ஸ் சொல்லுவோம். அதாவது மூன்று எண்களின் கூட்டல் தொடர். சரியா? மூன்று எண், அதாவது முதல் மூணு நம்பரை கூட்டி நாலாவது நம்பரா எழுதணும். சரியா? மூணு மூணு நம்பர் அப்படியே செட்டா கூட்டி, அதாவது ஃபர்ஸ்ட் த்ரீ நம்பர்ஸ் ஆட் பண்ணி அந்த ஃபோர்த் நம்பரை எழுதணும். ஓகேவா? அதுதான் இந்த எக்ஸாம்பிள். இங்க பாருங்க, கொஸ்டின் பாருங்க, zero one one two four seven thirteen twenty four forty four. ஓகேவா? ஸோ என்ன பண்ணிருக்காங்க? முதல் மூணு நம்பர் ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஜீரோ ஒன் ஒன் ஆட் பண்ண என்ன வரும்? டூ வருமா? அடுத்து அடுத்த மூணு நம்பர் ஆட் பண்ணுங்க, ஒன் ஒன் டூ, இது ஆட் பண்ணோம்னா ஃபோர்னு வரும். அடுத்து ஒன் டூ ஃபோர், இந்த மூணு நம்பர் ஆட் பண்ணோம்னா செவன் வரும். ஸோ இது மாதிரி மூணு மூணு நம்பரை ஆட் பண்ணிட்டே போகணும். அப்ப நமக்கு இந்த கொஸ்டின் மார்க் இருக்கா? அப்ப இதுக்கு முன்னாடி இருக்க மூணு நம்பர் ஆட் பண்ணுங்க. Thirteen plus twenty four plus forty four, பதிமூணு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு ஆட் பண்ண என்ன வரும்? எண்பத்தொன்னு வரும். ஓகேவா? Answer is eighty one. Third option தான் நமக்கு ஆன்சர். கொடுத்துருக்கீங்க பாருங்க உங்களுக்கு ஃபேக்டோரியல். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஒன், இது மாதிரி ஃபேக்டோரியல்னு வரலாம் நமக்கு. ஒன் ஃபேக்டோரியல்னா என்னன்னா ஒன் இன்டூ ஒன், டூ ஃபேக்டோரியல்னா டூ இன்டூ ஒன். அதாவது இரண்டு வரிசையில ஒன்னு வரைக்கும் எழுதி அதை பெருக்கணும். மூணு ஃபேக்டோரியல்னா மூணு இரண்டு வரிசையில தான் எழுதணும். ஒன்னு வரைக்கும் கடைசி நம்பர் ஒன்னு முடிகிற வரைக்கும் எழுதிட்டு அப்புறம் பெருக்கிடணும். நாலு ஃபேக்டோரியல் அப்படின்னா நாலு மூணு ரெண்டு ஒன்னு இதெல்லாம் பெருக்கி எழுதுனா அதோட ஆன்சர். நாலு ஃபேக்டோரியல் இருபத்தி நாலு. அஞ்சு ஃபேக்டோரியல்னா அஞ்சா ஒன்னு வரைக்கும் இறங்க வரிசையில எழுதி பெருக்கி வரணும், நூத்தி இருபது. ஆறு ஃபேக்டோரியல்னா எழுநூத்தி இருபது. இதே மாதிரி ஃபேக்டோரியல் யூஸ் பண்ணி கேட்கலாம். பகு எண்ணுன்னா என்ன? இரண்டிற்கு மேற்பட்ட வகுத்திகளை கொண்டவை. அதாவது வகுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, அதான் ஈஸியா சொல்லணும்னா, சரியா? வகுக்க முடிஞ்சுன்னா அது வந்து பகு எண். ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்பு வகுப்படக்கூடிய எண்கள் வந்து பகா எண்கள். இரண்டு வகுத்திகளை மட்டுமே கொண்டவை. அதாவது ஒண்ணு, நம்ம எந்த நம்பரை எடுத்துக்கிறோமோ பகா எண்கள்னா பிரைம் நம்பர்ஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவோம். ஸோ எந்த நம்பரை எடுத்துக்கிறோமோ அந்த நம்பரும் ஒண்ணு மட்டும்தான் வகுத்தியா இருக்கும். சரியா? ஆஹ் இன்னும் ஈஸியா சொல்லணும்னா ஒன்னாவது வாய்ப்பாட்டுலையும் நம்ம எந்த நம்பரை எடுத்துக்கிறோமோ அந்த வாய்ப்பாட்டுல மட்டும் வந்துச்சுன்னா அது பகா எண். மீதி இருக்க எல்லாமே பகு எண்கள். பகா எண் இல்லைனாலே அந்த நம்பர் வந்து பகு எண். பகா எண்ணா இங்கிலீஷ்ல பிரைம் நம்பர்ஸ், பகு எண் அப்படின்னா இங்கிலீஷ்ல காம்போசிட் நம்பர்ஸ். ஓகேவா? அடுத்து சார் பகா எண்கள், இங்கிலீஷ்ல கோ பிரைம் நம்பர்ஸ் இல்லைன்னா ரிலேட்டிவ்லி பிரைம் நம்பர்ஸ் சொல்லுவோம். ஸோ சார் பகா எண் அப்படின்னா ஏதாவது ரெண்டு நம்பர், அந்த சார் பகா எண்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த ரெண்டு நம்பருக்கு ஜிசிடி பார்க்கணும். ஜிசிடி இல்லைன்னா ஹெச்சிசிஎஃப் ரெண்டுமே ஒண்ணுதான். ஜிசிடினாலும் ஹெச்சிசிஎஃப்னாலும் ஒண்ணுதான். எல்சிஎம் வேற. ஓகேவா? எல்சிஎம்னா தமிழ்ல மீச்சிமா. ஜிசிடி ஹெச்சிசிஎஃப் இதுக்கு தமிழ்ல மீ போ வா இல்லைன்னா மீ பே வா, மீ பே கா அப்படின்னு சொல்றோம். சரியா? அப்ப நமக்கு நைன்த்ல ஒரு மாதிரி இருக்கும், டென்த்ல ஒரு மாதிரி இருக்கும், சிக்ஸ்த்ல ஒரு மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம ஆப்டிடியூடுக்கு சம்ஸ் போட்டிருக்கோம். அதுல உங்களுக்கு தெளிவா சொல்லியிருப்பேன் நான். ஓகேவா? எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ன்ற டாபிக்ல தெளிவா அதை பத்தி நான் பேசியிருக்கேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு எல்லா வீடியும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஸோ ஜிசிடி ஹெச்சிஎஃப்னாலும் ஒண்ணுதான். இந்த மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் மீ போவா, மீ பேக்கா, மீ பேவா, மீ போவானாலும் சரி மீ பேவானாலும் சரி எல்லாம் ஒண்ணுதான். ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பருக்கு மீ போவா பார்த்தோம், ஜிசிடி பார்த்தோம்னா ஒண்ணு வரணும். அப்படி வந்துச்சுன்னா இந்த நம்பரு சார் பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? எடுத்துக்காட்டு பாருங்க, ரெண்டு மூணு, இது ரெண்டுக்கு என்னது ஜிசிடி பார்த்தோம்னா ஒண்ணு வரும். அது மாதிரி நாலு அஞ்சு, அஞ்சு ஆறு, ஆறு ஏழு, ஏழு எட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு பயிற்சி கணக்கு கொடுத்துருக்கேன். சரியா? This is for you. நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா டாபிக்குக்கும் நம்ம சேனல்ல வீடியோஸ் அடுத்தடுத்து வரும். ஓகேவா? Thank you.